இப்ப ஆளுநருக்கு அனுப்பிய அந்த கோப்புகளை வந்து உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆளுநருக்கு அனுப்பிய கோப்பையும் தமிழ்நாடு அரசு சமர்ப்பித்தால் என்ன நடக்கும்? ஏற்கனவே ஆளுநர் மீது காலதாமதம் செய்கிறார், பில்கள்ல கையெழுத்து போட மாட்டார் அப்படின்ற வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்கு உச்சநீதிமன்றத்துல. அப்படி இருக்கும்போது senthil balaji விவகாரத்திலுமே இவர் வந்து எந்த ஒரு ஃபைலையும் பார்க்கவே இல்லை அப்படின்றது அம்பலப்பட்டு போயிடாதா? இது வந்து senthil balajiக்கு எதிரான வழக்கு என்பதை தாண்டி ஆளுநருக்கு எதிராக திரும்பி விடக்கூடிய சூழ்நிலை வந்துடாதா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆளுநர் வந்து எந்த பில்லையுமே பார்ப்பது கிடையாது. அது வந்து ஒட்டுமொத்தமாக இப்ப விஜயபாஸ்கர் உள்ளிட்ட அதிமுகவினரோட சேர்ந்து போகுது அப்படின்னா அது எல்லாத்தையும் பார்த்திருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் senthil balajiக்கு எதிராகவாவது இவர் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கலாம். ஏன்னா இவர் வந்து இங்க ஆளுங்கட்சிக்கு குடைச்சல் கொடுக்குறார், senthil balajiயை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்க, அவர் வந்து பதவியில் நடிக்க கூடாது என்றெல்லாம் முதலமைச்சருக்கு இவர் கடிதம்லாம் அனுப்புனாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில senthil balaji இவர் கையெழுத்து போட்டிருக்கலாம் நினைச்சிருந்தா, அப்ப இவர் கோப்பையை பார்ப்பதில்லை, எந்த ஒரு வேலையுமே இவர் செய்வதில்லை அப்படின்றது கோர்ட்ல அம்பலப்பட்டு போயிடாதா?
இல்லை, இது நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து இவர் கண்டிப்பாக அம்பலப்பட்டுத்தான் போறார். மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனங்களை பெறுவதிலே வந்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இணையாக வேறு யாரும் வந்துவிட முடியாது. அந்த அளவுக்கு அதுல ஒரு இந்த நடந்து முடிந்த ஒலிம்பிக்ல வந்து உச்சநீதிமன்றத்தின் கண்டனங்களை பெறும் பெறுவது யாருன்னு ஒரு போட்டி வச்சா அதுல வந்து தங்கப்பதக்கமே கொடுக்கலாம் ஆர் என் ரவி. அந்த அளவுக்கு வந்து அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார். ஆனா இந்த வழக்குல வந்து இவர் ரெண்டு விதமா செய்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஒண்ணு வந்து ஒன்று கோப்பு, நீங்கள் குறிப்பிட்டது போல எந்த கோப்பையும் பார்ப்பதில்லை. பார்த்தா தானே இது வந்து அதிமுக அமைச்சர்கள் மீதான கோப்பு, திமுக அமைச்சர் மீதான கோப்புன்றது தெரியும். இன்னொன்று, இந்த கோப்பு இவர் அடிப்படையில் ஐபிஎஸ் படித்தவர், ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்றிருக்கிறார், இந்திய காவல் பணியில் இருந்தவர். அந்த கோப்பை பார்க்கும் பொழுது senthil balaji இந்த வழக்கில் தண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று அவருக்கு புரிந்திருக்கும். அப்போ இந்த விசாரணை வேகம் விரைவாக தொடர்ந்து விரைவாக நடைபெற்று ஒருவேளை அவர் senthil balaji வந்து இந்த வழக்கில் குற்றமற்றவர்னு நிரூபிக்கப்பட்டு விட்டால் அடுத்து இப்ப போடப்பட்டிருக்கக்கூடிய இடி வழக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்வாலிட் ஆயிடும். அப்போ இதில் வேண்டும் என்று தெரிந்து கொண்டே தாமதம் செய்வதற்கான வாய்ப்பும் இதுல இருக்கிறது. ஏன்னா இப்ப இந்த வழக்கு தாமதமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இடி வழக்கை வேக வேகமா நடத்த வேண்டியது, நடத்தி வந்து அதுல வந்து இப்படி குற்றம் என்று நிரூபிக்க முடியாது. இருந்தாலும் கூட அந்த வழக்கின் மூலமாக ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம், இல்ல அந்த வழக்கு தொடங்கலைன்னு சொல்லி இந்த வழக்கு தொடங்கிருச்சுன்னு சொல்லி மீண்டும் அவருடைய பிணையை தாமதப்படுத்தலாம், அவரை தொடர்ந்து சிறையிலே வைத்திருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு திட்டத்திற்காக கூட அவர் வந்து இது மாதிரி செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் கேட்டதை போல ஒருவேளை அனைத்து ஆவணங்களும் உச்சநீதிமன்றத்திற்கு வந்து விட்டன என்றால் உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பும். எப்படி வந்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பிய பிறகுதான் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் அவர் சட்ட முன்வடிவுகளுக்கும் அவர் ஒப்புதல் அளித்தார். உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி இறுதி கெடு விதித்த பிறகுதான் அவர் அமைச்சர் பொன்முடிக்கு பதவியேற்பு செய்து வைத்தார். அதை போல இந்த கோப்பில் கையெழுத்திடுவதற்கும் உச்சநீதிமன்றம் வந்து அவரிடம் சொல்ல வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது. அப்படி சொன்ன பிறகு அதுல அவர் கையெழுத்திடுவார்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது உச்சநீதிமன்றம் இப்படியான கருத்தை சொன்ன உடனே ராஜ்பவனில் இருக்கக்கூடிய அலமாரிகளை எல்லாம் ரவி அவர்கள் வந்து தோண்டி எடுக்கக்கூடிய வேலையில தான் ஈடுபடுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல ஒரு வாதம் நீதிபதிகளே கேட்டாங்க இடியை பார்த்து. அதாவது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிப்பதற்கு முன்பு நீங்க விசாரிச்சு தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி இடி சொன்னாங்க. அப்போ இவ்வளவு நாட்கள் இது தாமதமாகுது, இதெல்லாம் வந்து லேட் ஆக்குறாங்க தமிழ்நாடு அரசு, ப்ராசிக்யூட்டரை நியமிக்கல, இப்படியெல்லாம் எந்த ஒரு வழக்குமே போடாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுக்க போறாங்க என்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்ட பிறகு இப்படியான குற்றப்பிரிவு போலீசாருக்கு நீங்க கெடுவிதிங்க, விசாரிங்க அப்படின்னு சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இடி வந்து தனக்கு ஆதரவாக இப்படி செய்ய வைக்கிறதா? ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து உயர்நீதிமன்றத்திலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவசர அவசரமாக சென்னை அமர்வு நீதிமன்றத்துல சாட்சிகள் விசாரணை என்பது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. senthil balaji அவர்கள் கூட குறுக்கு விசாரணை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ எனக்கு எதிராக போடப்பட்ட வழக்கை வந்து நீங்க வந்து தள்ளுபடி பண்ணணும், இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி senthil balaji உயர்நீதிமன்றத்துல போட்ட கேஸ்ல வந்து இடி என்ன வாதம் வச்சாங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து ட்ரையல் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. அப்ப ட்ரையல் போக ஆரம்பிச்சிருச்சுல, ட்ரையலை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் ஒரு கருத்து சொல்லிருச்சு. அப்போ உச்ச நீதிமன்றத்திலயுமே வந்து ஜாமீனுக்கு எதிராக பாருங்க ட்ரையல் ஆரம்பிச்சிட்டோம், senthil balaji குறுக்கு விசாரணை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற கருத்தை இடி சொல்லி ஜாமீனை தடுத்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கா? அதனாலதான் இப்ப குற்றப்பிரிவு போலீசாரும் சீக்கிரமா வந்து விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக உச்ச நீதிமன்றத்துல அப்படி ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நடைமுறையும் அவருடைய பிணையை மறுப்பதற்கான வேலைகள் தான். அதுல எந்த நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இப்போ நீங்க புகார்தாரர்களில் ஒருவரான ஒய் பாலாஜி அவர்கள் இது போன்ற ஒரு காலக்கெடு விதிக்கணும் மத்திய குற்றப்பிரிவு விசாரணைக்கு அப்படின்னு கேட்கறதே வந்து அவர் வெளியே வருவதை தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான். அதே போல வந்து வந்து நீண்ட காலமாக தாமதத்திற்கு பின் மிக அவசர அவசரமாக சென்னை முதல் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பதிவு செய்யப்பட்டது. அதுவே எதற்காக அப்படின்னா, அதுவும் வந்து நம்ம வழக்கை தொடங்கி விட்டோம், வழக்கு விசாரணை தொடங்கி விட்டது, அதனால அவருக்கு பிணை தர வேண்டாம் என்று சொல்லி அந்த பிணையை மறுப்பதற்கு தான் அந்த வேலையை செஞ்சாங்க. இப்போ அதே போல ஆகஸ்ட் எட்டாம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. உடனடியாக இவர் வந்து இந்த குற்றத்தை நான் செய்யவில்லை என்று மறுத்து நான் வழக்கு விசாரணையை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று senthil balaji அவர்கள் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்து முதல் சாட்சி விசாரணை தொடங்கியது. கரூர் மாவட்ட சிட்டி யூனியன் வங்கியினுடைய தலைமை மேலாளர் ஹரீஷ்குமார் என்பவர் வந்து முதல் நபராக அங்கே சாட்சியம் அளித்தார். அதுல வந்து அவர் senthil balaji அவருடைய வள வங்கி கணக்குகள், அவரது மனைவி மேகலாவோட வங்கி கணக்கு, அதே போல அவரது சகோதரர் அசோக்குமாருடைய வங்கி கணக்குகள் போன்ற விவரங்களை எல்லாம் அவர் தன்னுடைய சாட்சியத்திலே தெரிவித்தார். அதற்கு அப்போதே senthil balaji தரப்பில் உடனடியாக ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த விசாரணை, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து senthil balaji அவர்கள் தரப்பில் வந்து வழக்கறிஞர் கௌதமன் வந்து அவர் ஹரீஷ்குமார் வந்து குறுக்கு விசாரணை செய்தார். அந்த குறுக்கு விசாரணை முழுவதுமாக நிறைவடையவில்லை. அடுத்து வழக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் வந்து அந்த சிட்டி யூனியன் வங்கி தலைமை மேலாளர் ஹரீஷ்குமாரோடு அந்த குறுக்கு விசாரணை என்பது தொடர இருக்கிறது. இப்போ இதற்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இவர் ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன், அதாவது வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டிருந்தார் senthil balaji அவர்கள். அந்த மனு வந்து நீதியரசர்கள் S M Subramaniam, V Sivagnanam அடங்கிய அமர்வுக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்துதான் இவங்க கேட்குறாங்க, அப்போ இப்போ வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அமலாக்கத்துறையின் சார்பாக வாதிட்ட அந்த கூடுதல் solicitor general A R L Sundaresan, சிறப்பு அரசு சிறப்பு குற்றவியல் வழக்கறிஞர் ரமேஷ் போன்றவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கிருச்சு, சாட்சி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல வந்து ஒரு ஒருவர் வந்து விடுவிக்க கோர முடியாதுங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் பதிலுக்கு எதிர்த்தரப்பில் senthil balaji அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் கௌதமன் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு வழக்கில் வந்து இறுதியாக தீர்ப்பு அளிக்கப்படுகிற வரை எப்போது வேண்டுமானாலும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து தன்னை வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம் என்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்புகளை எல்லாம் எடுத்துரைத்தார். இப்படியெல்லாம் தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால இந்த வழக்கு வந்து இப்படி ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்யலாம், அதில் இதில் வந்து நியாயம் இருக்கிறது என்று அவர் வாதிட்டார். அதே போல அந்த வழக்கை வந்து தொடர்ச்சியாக விசாரிப்பதற்கு ஒரு மூத்த வழக்கறிஞர் ஆஜராக வேண்டியிருக்கிறார் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவித்தார். அதை தொடர்ந்து வந்து அந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்தி வைத்திருக்கிறது. ஆக இது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க வந்து ஜுடிஷியல் ஹைரார்கி பார்த்தீங்கன்னா செஷன்ஸ், அதாவது மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். இப்போ இந்த எல்லா கேட்டகரியில எல்லா ஹைரார்கிலையும் இன்றைக்கு senthil balaji அவர்கள் மீதான வழக்கு ஒரே நேரத்துல இருக்கு. அப்ப இது என்னன்னா, ஒரு ஒற்றை மனிதரை சுற்றி எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து ஒரு சதியை பின்றாங்க, இல்ல அவர் வந்து வெளியே வந்துவிடக் கூடாது என்பது என்று அவர்கள் எவ்வளவு அச்சத்தோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிற வந்து காட்டுது. ஏன்னா வந்து நீங்க அமலாக்கத்துறை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து அவரை விசாரிக்கும் பொழுதே நீங்கள் ஏன் பாஜகவில் சேர சேரக்கூடாது என்று கேட்டதாக தகவல்கள் வெளியே வந்தது. இப்ப நாளை வந்து ஒரு பிணையிலே வெளியிலே வந்துட்டு senthil balaji இது வந்து ஆமா என்று அப்படி கேட்டாங்கன்னு சொல்லிட்டாருன்னு வைங்களேன், இவங்களுடைய நிலை படுமோசமாகி. அப்போ ஏதாவது ஒன்றை செய்து அவர் வெளியிலேயே வரவிடக்கூடாது, இந்த இப்ப வழக்கு நடக்குது வழக்கு நடக்குதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த வழக்கு முடிவடையும் வரை அவரை உள்ளேயே வைத்திருக்க வேண்டும், அதன் மூலமாக நம்ம வந்து மற்ற சாட்சிகளை வந்து அவருக்கு எதிராக திருப்பலாம் என்கிற ஒரு வேலையில தான் அவங்க ஈடுபடுறாங்க. அதற்காகத்தான் அனைத்து நீதிமன்றங்களிலும் ஒரே நேரத்தில் இது போன்ற வழக்குகளை கொண்டு வந்து அவரை சிக்கலுக்குள்ளாக்க நினைக்கிறார். ஆனால் வந்து சட்ட ரீதியாக அனைத்து இடங்களிலும் senthil balaji அவர்களுக்கு ஒரு நியாயமான ஒரு வகையில் தான் இப்போது போய் கொண்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இப்போ ஒத்திவைக்கப்பட்டிருக்கிற அந்த வழக்கிலே அவருக்கு பிணை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல வந்து அடுத்தடுத்து வழக்கு நடந்தாலும் இவர் தன்னை நிரபராதி என்று நிரூபித்து வெளியே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க ஆயிரம் சாட்சிகள் இருக்கிறாங்க, ஆயிரம் சாட்சிகளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு சாட்சி, அதாவது வங்கி மேலாளரை வந்து விசாரிப்பதே ஒரு நாள் ஃபுல்லா எடுத்திருக்காங்க, அந்த நாளும் பத்தல. அதன் பின்பு கோர்ட் வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க அந்த சாட்சியை விசாரிப்பதற்கு. இப்போ ஒரு சாட்சிக்கு இவ்வளவு நாட்கள் ஆகுது அப்படின்னா ஆயிரம் சாட்சியை விசாரிக்கும் போது அது பல்வேறு வருடங்களை கடந்து விடாதா? அப்ப இந்த வழக்கு என்பது நீண்ட தூரத்துக்கு இழுத்து சென்று விடாதா?
அதுதான் அப்படித்தான் இன்றைய நடைமுறை இருக்கிறது. இவர்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். இப்ப உதாரணத்துக்கு ஒரு நாள் கூட இல்லை, மூணு நாள். இப்போ நீங்க முதல் சாட்சியோட கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மூன்றாவது வாய்தா இப்ப போடுறது. நான் முதல் நாள் அவர் சாட்சியம் அளித்திருக்கிறார், இரண்டாவது நாள் அவரிடம் senthil balaji தரப்பு வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை செஞ்சிருக்காரு. அந்த குறுக்கு விசாரணை முடியல. முடிவதற்கு முன்பாகத்தான் இப்போ அந்த குறுக்கு விசாரணையுடைய தொடர்ச்சிக்காகத்தான் இன்னொரு நாள். இப்போ இப்போ அன்றைய தினம் வந்து அது முழுவதுமா நடக்குமா, இல்லை அதை தொடர்ந்து இரண்டாவது சாட்சி அன்றைய தினம் விசாரிக்கப்படலாம். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு குறைந்தபட்சமா ஆவரேஜா ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு நாள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதற்குத்தான் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்னா, அந்த ஆயிரத்துல இருந்து குறிப்பிட்ட சில சாட்சிகளை மட்டும் விசாரிக்கணும் அப்படின்றாங்க. அந்த குறிப்பிட்ட சாட்சி எப்படி எடுப்பீங்க? அப்போ இவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஆட்களையா அவங்க வந்து கொண்டு வருவாங்க. அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணிட்டு அதற்கான அனுமதியை பெறுவதற்கு தான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்க வேகமா முடிக்கணும், இவ்வளவு பேர் இருக்குல்ல எப்படி வேகமா முடிப்பீங்க அப்படின்னா, அதுல நீங்க குறிப்பிட்ட சாட்சி, இப்போ குறிப்பிட்ட சாட்சியில மட்டும் விசாரிச்சுக்கலாம், வழக்கை வந்து சீக்கிரம் முடிங்கன்னு ஒரு டைரக்ஷனை சுப்ரீம் கோர்ட்ல வாங்கிட்டா அதை வைத்துக்கொண்டே இங்கே வந்து அவர்கள் விரும்புகிறவர்களை மட்டும் சாட்சிகளாக விசாரிச்சுட்டு மற்றவர்களுக்கு வந்து விசாரிக்கிற வாய்ப்புகளை வழங்காமலேயே கூட உங்க வழக்கை கொண்டு இவருக்கு தீர்ப்பளி எதிராக தீர்ப்பளித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அந்த வேலை.
senthil balaji விஷயத்துல கோர்ட்ல என்ன நடக்குது என்பதை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.